இருவரின் ஸ்டேட்ஸ் ஒப்பிட்டு பார்க்கையில் அபிஷேக் சர்மாவை விட SaiSudharsan ஒரு மடங்கு மேல தான் தெரிகிறார். இருவருமே ஓப்பனிங் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்கள் தான். இருவருமே இடது கை ஆட்டக்காரர்கள் தான். ஆனால் இங்கு அபிஷேக் சர்மாவுக்கு கிடைக்கும் வாய்ப்பை காட்டிலும் சாய் சுதர்சனுக்கு கிடைப்பதில்லை. யாரும் SaiSudharsan பற்றி பெரிதாக பேசுவதும் இல்லை. இந்திய cricket அணியில் இவரைப் போன்ற வீரர்கள் ஏன் இன்னும் சர்வதேச அரங்கில் களம் காணாமல் இருக்கிறார்கள் என்பது இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் ஒரு ரன் கூட அடிக்காமல் அவுட் ஆகி விட்டு செல்லும் வீரருக்கு கூட அடுத்தடுத்து நான்கு போட்டியில் வாய்ப்பு கிடைக்கும் போது இவர் தான் விளையாடிய கடைசி பத்து போட்டிகளில் ஒரே ஒரு முறை மட்டும் தான் ஒற்றை இலக்கு எண்களில் அவுட் ஆகி இருக்கிறார். ipl பொறுத்தவரையில் இவருக்கு சர்வதேச cricket டில் இடம் கிடைத்தால் எவ்வளவு திறமையாக செயல்படுவார் என்பதை இந்த ipl போட்டிகளின் மூலம் அவர் விளையாடும் விளையாட்டு நமக்கு உணர்த்துகிறது. தமிழ்நாட்டில் பிறந்தான் என்ற ஒரே ஒரு சாபக்கேடு மட்டும்தான் இந்த வீரனுக்கு இருக்கிறது. அதனை தவிர்த்து என்னிடம் குறை கண்டுபிடிக்க வேறு எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டு வீரர்களாக கடைசியாக நமது அஸ்வின் விளையாடி கொண்டிருந்த வேளையில் அப்போது ஒரு பேட்ஸ்மேன் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணி ஏங்கிய காலம் எல்லாம் உண்டு. தற்போது வருண் சக்கரவர்த்தி என்ற தமிழன் இருக்கிறார். ஆனாலும் நமக்கு ஒரு பேட்ஸ்மேன் ஆக tamil மண்ணில் இருந்து ஒரு வீரன் செல்லவில்லையே என்ற எண்ணம் என் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதனை நிவர்த்தி செய்ய இவன் கண்டிப்பாக உதவுவான் என்று எண்ணுகிறேன். இந்த வீரனை இங்கே வைத்து கொண்டாடுவதை விட உலக அரங்கில் வைத்து கொண்டாட வேண்டும். நிதிஷ்குமார் ரெட்டி எப்படி ஆஸ்திரேலியாவின் மைதானத்தில் சென்று சதம் அடித்து மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்தானோ அதேபோல் இவனும் உலக கோப்பை போட்டிகளில் பங்கேற்று ஏதேனும் ஒரு வெளிநாட்டு மைதானங்களில் சதம் அடித்து தன்னுடைய பெயரை நிலைக்க வைக்க வேண்டும். ஏன் உலக கோப்பை என்று கூறுகிறேன் என்றால் ஏதேனும் ஒரு இரு தரப்பு போட்டி முத்தரப்பு போட்டிகளில் விளையாடி கோப்பையை வெல்வதை காட்டிலும் ஒரு ICC தொடரில் விளையாடி அதனில் தன்னுடைய பெயரை பதிப்பது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. அதனை இந்த வீரன் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்வார் என்று நம்புகிறேன். இந்திய cricket வாரியம் இந்த வீரனுக்கு இந்திய cricket அணியில் இடம் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கனவு, ஆசை எல்லாம். என்னுடைய இது ஆசை மட்டும் கிடையாது, tamil நெஞ்சங்களின் ஆசையும் கூட. ஏன் அப்படி செய்தால் சாய் சுதர்சனும் பிறவி பலன் கிடைத்தது போன்ற மகிழ்ச்சிக்கு சென்று விடுவார். காலம் தான் முடிவு செய்யும், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்திய முன்னாள் வீரர்கள் இந்நாள் வீரர்கள் ஏன் கமெண்டில் இருக்கும் tamil கமெண்ட்ஸ் கூட யாரும் சாய் cricket டை குறித்து பெரிதாக பேசுவதில்லை ஏன் என்று தெரியவில்லை.